ஆறுகளின் தினம், வேர்ல்ட் ரிவர்ஸ் டே பற்றிய தகவல்கள். கொண்டாடப்படும் நாள்: ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை உலக ஆறுகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நோக்கம்: உலகெங்கிலும் உள்ள ஆறுகள் மற்றும் பிற நீர்வழிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்துவது, விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மற்றும் ஆறுகளை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை ஊக்குவிப்பது இதன் முக்கிய நோக்கமாகும். கனடாவைச் சேர்ந்த நீரியல் நிபுணர் மார்க் ஆஞ்சலோ என்பவர் ஆறுகளின் தினத்தை உலக அளவில் கொண்டாட வேண்டும் என்று முன்மொழிந்தார். ஆரம்பம்: ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன்ஸ், உலக நீர்வழிகளை கொண்டாடும் விதமாக 2005ஆம் ஆண்டு முதல் இந்த தினத்தை அறிவித்து கொண்டாடி வருகிறது. முக்கியத்துவம்: ஆறுகளை பூமியின் இரத்த நாளங்கள் என்று மார்க் ஆஞ்சலோ குறிப்பிடுகிறார். ஆறுகள் மனித நாகரிகங்களின் வளர்ச்சிக்கு மூலதனமாக இருந்தன. விவசாயம், வனங்கள், குடிநீர் போன்ற பலவற்றிற்கு ஆறுகள் முக்கிய ஆதாரம். செயல்பாடுகள்: இந்த நாளில் ஆறுகளை சுத்தம் செய்தல், ஆறுகளை நிர்வகிப்பது மற்றும் பாதுகாப்பதில் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மீன் வளர்ப்பை அதிகரிக்க தேவையான திட்டங்களை மேற்கொள்வது போன்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆறுகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை நிர்வகிக்கவும் பாதுகாக்கவும் உலக மக்கள் உறுதியேற்க இந்த நாள் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது.